ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி Sunday special என்னென்னு பார்க்கலாமா? பாருங்கள், வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன், தக்காளியை கழுவி வச்சுருக்கேன், நண்டு க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா இது வந்து வறுவல் பண்ண, இது வந்து குழம்பு வைக்க. ஈஸியாக வேலை முடிச்சிடலாம். பாருங்கள், சட்டி ரெண்டும் காஞ்சிட்ருக்கு, ஓலை அடுப்பில் வச்சுருக்கேன். காலைல பார்த்திங்கன்னா உளுத்தங்கஞ்சி வச்சாங்க, அதனால் பசங்களுக்கெல்லாம் பசிக்குதான், அதனால் சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு தான். எண்ணெய் ஊற்றி இந்த கடாய் பார்த்திங்கன்னா வறுவலுக்கு தான். கடுகு சேர்த்துப்போம், கடுகு பொரியட்டும். அதோட கொஞ்சமாக சோம்பு. இது பார்த்திங்கன்னா குழம்புக்கு வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், கடுகு, சோம்பு எல்லாமே நல்லா பொரியட்டும். நான் பார்த்திங்கன்னா வறுவல் நண்டு வறுவலுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே தட்டி வச்ச பூண்டு, இதுவும் பொரிஞ்சிருச்சு. தட்டி வச்ச பூண்டு, சின்ன வெங்காயம். குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நண்டு குழம்புக்கெல்லாம் பூண்டு சேர்த்துக்கணும். நான் பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். குழம்புக்கு ரெண்டும் வறுவலுக்கு ரெண்டும். பறக்குது. கருவேப்பிலை போட்டுப்போம். பார்த்திங்கன்னா இது வெங்காயம் தக்காளிலாம் வச்சு வெங்காயம் பூண்டெல்லாம் வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ண தக்காளியை சேர்த்துப்போம். வாய் வளரும். ஈஸியாக வச்சிடலாங்க ரெண்டு குழம்பும்.
இன்னும் இது வதங்கலை, அது வதங்கிடுச்சு. இது இதுவும் பார்த்திங்கன்னா தக்காளி தக்காளியுமே வருது. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதையுமே சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா சாதத்துக்கு ஒலை கொதிச்சிருச்சு, அரிசி சேர்த்துக்கலாம். நேற்று செஞ்ச சீடை வாய் மொறுமொறுன்னு இருக்குதோ, கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்ச சீடை வாய் மொறுமொறுங்குது. அதே வந்து வெள்ளை சீடை இறங்கலை, உப்பு சீடை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. பார்த்திங்கன்னா நண்டை சேர்த்துக்குவோம். இந்த காலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலை மட்டும் போட்டு குழம்பு செய்யலாம். அதே வந்து உடம்பு பகுதி இருக்கு இல்லையா, இதை வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், இது வீட்டில் அரைச்ச மசால் தூள் தான். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது பார்த்திங்கன்னா குழம்புக்கு ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது குழம்பு, இது வறுவல். இது ஒரு நல்லா ஒரு கலரு கலரி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா நண்டுலேருந்தும் தண்ணி வரும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதேமாதிரி இதுக்கும் தண்ணி சேர்த்து இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன்.
பாருங்கள், நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேங்க. குழம்புக்கும் சரி வறுவலுக்கும் சரி. இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து சோம்பு சேர்த்து இது கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா குழம்புக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சிட்டுக்கு பிறகு நம்ம புளி கரைச்சி சேர்த்து பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துப்போம். நண்டு குழம்புக்கு எப்பயுமே கொஞ்சமாக தாங்க புளி சேர்க்கணும். நான் ஒரு லெமன் சைஸ் தான் புளி கரைச்சிருக்கேன். இது புளியும் நல்லா கொதிக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை கொஞ்சமாக சேர்த்து அவ்வளோதான். மிச்சத்தை குழம்புக்கு சேர்த்து. இது பார்த்திங்கன்னா நான் வறுவல் மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்கள் தொக்கு மாதிரி செய்யணுன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இதில் சூடாக சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி தாங்க இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போயே சொல்லியாச்சு ஒரு ஆள், எனக்கு லாஸ்ட்டில் சட்டி பரட்டி தரணும் அப்படின்னு, கடாய் கடாயை பரட்டி தரணும் அப்படின்னு. செய்யறதுக்கு முன்னாடியே ஆர்டர் போட்டாச்சு. நம்ம போட்டோம் இல்லையா தேங்காய், அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டு இறக்கணும்னா அருமையான நண்டு வறுவல் ரெடி ஆகிடும். நீங்கள் இது தொக்கு மாதிரி வேணுன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் அவ்வளோதான், இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நான் இப்போயே கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னே இதை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். வீடே வாசனை கம கமன்னு இருக்குங்க நண்டு. பாருங்கள், புளியை ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை கூட சேர்த்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவ்வளோதாங்க. இது நல்லா கொதித்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு நண்டு குழம்பும் ரெடி ஆகிடும். ஈஸியான ஒரு வேலைங்க, ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டேன். பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மேலே கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இதேமாதிரி ஈஸியாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நண்டு குழம்பும் நண்டு வறுவலும் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.